ஹாய், வணக்கம். ஸோ இன்னைக்கு GST பற்றி அடுத்த ஒரு சில பீப்புள் எப்படியெல்லாம் மக்கள் இருக்காங்க அப்படின்றதுல இது ஒரு இன்னொரு இந்த வீடியோவை பார்க்கலாம். ஆம், இது வந்து GST வந்த புதுசுல வந்த ஒரு ஒரு அனுபவம். வந்து ஒரு ஒன் இயருக்குள்ள ஒருத்தர் வந்து GST எடுக்க நம்பர் எடுக்க வந்தார். அவர் வந்து ஒன்றும் இல்லை, அவர் வீடு ரொம்ப வீட்டுக்கு போனேன், அவர் டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்குறதுக்காக வர சொல்லியிருந்தார். வீட்டுக்கு போனால் ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு தான். அதில் வந்து அவர் அவர் அப்பா மட்டும்தான் இருக்காங்க. வருமானத்துக்கு அப்பா வயசானவர். அவர் வருமானத்துக்காக என்ன பண்ணாரு, எனக்கு இந்த இந்த மில்க் ஷேக்கு அப்புறம் இந்த சாண்ட்விச் மட்டும்தான் நான் இதை பண்ணி நான் அமேசானில் சேல் பண்ண போகிறேன், இது சாரி ஜொமேட்டோ ஸ்விக்கி அந்த மாதிரிலாம் அதில் சேல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு நான் ரெஜிஸ்டர் பண்ண போனேன், எனக்கு GST நம்பர் வேணும்னு கேட்குறாங்க சார், எடுத்து கொடுங்க சார் அப்படின்னாரு. சார் இதெல்லாம் நான் கேட்டேன், இதெல்லாம் நீங்கள் அவ்வளோ அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் சாரி ஸ்விக்கி சொமேட்டோவில் வந்து உங்களுக்கு அவ்வளோ சேல்ஸ் நடக்குமா சார், ப்ராஃபிட் இருக்குமா சார் அப்படின்னா, இல்லை சார் அதெல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு அதெல்லாம் விசாரிச்சுட்டேன், நான் வந்து எனக்கு அதில் லாபம் இருக்கும், நான் ப எனக்கு GST வேணும் சார், இல்லாமல் என்னால் பண்ண முடியாது அப்படின்னாரு. சரி டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்டேன், டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டாரு. அப்ளை பண்ணோம், GST நம்பரும் வந்தாச்சு. GST வரும்போது அவருக்கு அப்ளை GST ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு மந்த் மிகிரி மிடில் வந்துருக்கு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஒரு பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வந்து அவருக்கு வந்து அந்த GST நம்பர் வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவர் அதுக்கு தேவையான மிஷினரிஸ் எல்லாம் சின்ன சின்னதாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மிஷினரிஸ் தான், அதெல்லாம் வாங்கிட்டு இந்த பிஸ்னஸை ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணி அதில் நம்பர் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இந்த ஸ்விக்கி சொமேட்டோவில் போய் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இன்னும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸே முடியல. ஸோ முடியலன்னா போது இந்த அந்த ஒரு அந்த மந்த் முடிஞ்சது. முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட் நம்ம ஆஸ் பர் ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் என்ன, ஒவ்வொரு மாசமும் நம்பர் வந்த தேதியிலேருந்து இம்மீடியட்டாக அந்த மாதத்துக்கான GST ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஸோ அப்படி ரிட்டர்ன் ஃபைல் அந்த மந்த்து முடிஞ்சிச்சு. ஸோ நான் அடுத்த மாதம் வந்து ஒரு அஞ்சாம் தேதி சார் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணியிருக்கீங்களா, ஏதாவது சேல்ஸ் இருக்கா, GST ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அவருக்கு வந்து விஷயம் தெரியல. அவர் சடனாக வந்து ஏதோ நான் தான் டேக்ஸ் கலெக்ட் கலெக்ட் பண்ணி கொடுக்குற ஏஜென்சி மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரி நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சாரு. ஆ சார் நீ இப்போதான் நான் நம்பர் எடுத்துட்டு இன்னும் பிஸ்னஸே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே என்ன ஃபைல் பண்ண சொல்றீங்க, டேக்ஸ் கட்ட சொல்றீங்க, இதெல்லாம் முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு பெரிய சண்டைக்கு வந்துட்டாரு. சார் நான் சொன்னேன், சார் நான் வந்து நான் ஒன்லி உங்களுக்கு ஃபைல் பண்ணி கொடுக்குற ஹெல்ப் மட்டும் தான் பண்றேன், இதான் கவர்மெண்ட் ரூல் சார், இது ஃபைல் பண்ணும். இல்லை இல்லை சார் அதெல்லாம் பண்ண முடியாது சார், இன்னும் நான் பிஸ்னஸே பண்ணல, இன்னும் ஒரு கூட ஒரே இது கூட பண்ணல, இதுக்குள்ள என்ன ஃபைல் பண்ண சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் இவ்வளோ கன்வின்ஸ் பண்ணியும் அவருக்கு வந்து கன்வின்ஸே ஆகலை.
ஒரு கட்டத்தில் என்னால் வந்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஸோ லைனை கட் ப அவர் கட் பண்ணி லைனை கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் நம்பர் வந்து நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் அதாவது தெரிஞ்சிட்டு யாராவது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரா அப்படின்றத நம்ம செக் பண்ணும்போது அவர் ஃபைலிங்கே பண்ணலை, அப்படியே ஃபைல் பண்ணாமல் விட்டுட்டார். ஏன்னா மக்களுக்கே தெரியல, ஒரு நம்பர் எடுத்துட்டீங்கன்னா பிஸ்னஸ் நடக்குதோ நடக்கலையோ, நடந்திருந்தா என்ன நடந்திருக்கு, எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிக்கிங்க அப்படின்றத கம்பல்சரியாக அந்த மாதம் ரிட்டர்ன் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஆனால் நீங்கள் பிஸ்னஸே நடக்கலை, இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலன்னால கூட நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இந்த நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாமல் விட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் மாதம் திருப்பி உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வரும், எஸ்எம்எஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் ஆச்சுன்னா அவங்க அந்த நம்பர் கேன்சல் பண்ணி சஸ்பெண்டட்ல போட்டு கேன்சல் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொறுத்து திருப்பி பிஸ்னஸ் பண்ணணும்னு வரும்போது அந்த நம்பர் கேன்சல் ஆகிருக்கும், புதுசு GST எடுக்கணும்னு போகும்போது அந்த நம்பரை ஏற்கனவே எடுத்த அந்த கேன்சல் ஆன நம்பருக்கான எல்லா ரிட்டனும் ஃபைல் பண்ணி அது அது ரெக்வஸ்ட் கொடுத்து அதுக்கு ஏதாவது டாக்ஸஸ் இருந்தால் நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு உங்கள் ஆடிட்டர்கிட்ட போகணும், உங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் செக் பண்ணி ஏதாவது டேர்ன் ஓவர் பண்ணிக்கிங்களா அதை பார்த்து அந்த டேர்ன் ஓவர் ஏதாவது இருந்தால் அதுக்கான டேக்ஸை கட்டி, அதுக்கான லேட் ஃபீஸை கட்டி, அதுக்கான பெனால்ட்டியை கட்டி, அதுக்கப்புறம் நீங்கள் அது ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஃபைனல் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணணும். ஏதாவது ஃபை இதுக்கு மேலே இந்த டேர்ன் ஓவர் இது பிஸ்னஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அது ஆடிட்டர் உங்களுக்கு சொல்லுவாங்க, form ten final return submit பண்ணணும். அதுவும் அந்த டேட்டுக்குள்ள அந்த அவங்க கேன்சல் ஆன டேட்லேருந்து ஒரு பீரியடுக்குள்ள ஃபைல் பண்ணணும். அது ஃபைல் பண்ணலனாலும் அங்கேயும் அரசாங்கம் வந்து அவனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பெனால்ட்டி இல்லை பதினஞ்சாயிரம் ரூபாய் பெனால்ட்டி, எவ்வளோ லேட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பெனால்ட்டி போடுறாங்க. ஸோ அரசு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இதுல நிறைய GST யால பாதிக்கப்பட்ட பீப்புள் வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புள் இல்லை, அவங்களுக்குலாம் அந்த ப்ரொசீஜர் தெரியும், கிளீனாக தெரியும். அவங்கெல்லாம் நீட்டாக அவங்களுக்கு ஒரு கன்சல்டன்ட் இருப்பாங்க, இல்லை ஒரு ஆடிட்டர் இருப்பாங்க, ஒரு அக்கௌண்டன்ட் இருப்பாங்க. ஸோ அவங்களும் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி செம்ம சின்ன சின்ன பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதை அப்படி போகும்போது ஏற்கனவே அவன் பிஸ்னஸ் பண்ண முடியாம தான், ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு கூட தெரியாம தான், இல்லை அதுக்கு பண்ணுறதுக்கு பெனல்ட்டி ஃபீஸ் பெனால்ட்டி வந்துச்சு அது கட்ட முடியாம சுச்சுவேஷன்ல தான் அந்த நம்பரே கேன்சல் ஆகுது. அதுக்கு ஃபைனல் ரிட்டர்ன் பண்ண அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை நாலு வருஷம் பொறுத்து திருப்பி பிஸ்னஸ் பண்ணணும்னு போனா அதுக்கு வந்து வந்து இந்த ஃபைனல் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண சொல்லிட்டு அதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய் பெனால்ட்டி போட்டீங்கன்னா இது எந்த வகையில நியாயம்னே எனக்கு தெரியல. ஆல்ரெடி ஒருத்தன் பிஸ்னஸ் பண்ண முடியாம தான் லாஸ்ல போயிருக்கான், அவனுக்கு திருப்பி ஒரு இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு பெனால்ட்டி போட்டு அவங்ககிட்ட ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுன்னு கேட்கறது எந்த வகையில நியாயம்னே தெரியல. இது அரசாங்கம் இதெல்லாம் கொஞ்சம் கண்டுக்கணும். சி எல்லாமே மக்கள் தான், எல்லாமே ஏதாவது ப்ராப்பரா என்ன சொல்லுவாங்க இவன் எந்த ஒரு தப்பும் செய்யல. ஆக்சுவலா அவன் போய் இன்னும் கவர்மெண்ட் ஏமாத்தல, ஃப்ராடு பண்ணல, டேக்ஸை வாங்கிட்டு எங்கேயும் ஓடி போயிடல, வேற ஏதாவது திருட்டு பண்ணல, கொலை பண்ணல. அது மாதிரி திருட்டு கொலை பண்றவனு கூட வந்து கவர்மெண்ட் வந்து ஜெயில போட்டு அவனுக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு அவனுக்கு என்னென்ன வசதி வேணுமோ செய்றீங்க. ஆனா இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பீப்புள் கிட்ட இருந்து பெனால்ட்டி கலெக்ட் பண்றோமா, இன்ட்ரெஸ்ட் கலெக்ட் பண்றோமான்னு போறத வந்து சரியான விஷயமா தெரியல. ஸோ அரசாங்கம் இதை கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கிட்டு அவங்களும் இந்தியா நாட்டு மக்கள் தான், அவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லிஸ்ட் லிஸ்ட் எடுத்தா குறைஞ்சபட்சம் இந்தியா லெவலில் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு லட்சம்ல இருந்து பத்து லட்சம் பீப்புள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். என் அந்த அளவுக்கு அது இருக்கு. ஏன்னா என் என்ன நான் சர்வீஸ் பண்ற கஸ்டமர்கிட்ட இருந்து மட்டுமே இது மாதிரி ஏதோ ஒரு காரணத்தால பிஸ்னஸை ஃபைல் பண்ண முடியாம விட்டுட்டு ஃபைனல் ரிட்டர்னும் ஃபைல் பண்ண முடியாம அவங்களுக்கு என்ன சொன்னாலும் தெரியாம கேன்சல் ஆன பீப்புளே ஒரு நூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. ஸோ எத்தனை தமிழ்நாடு முழுக்க எத்தனை கன்சல்டன்ட் இருக்காங்க, எத்தனை ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, ஒவ்வொருத்தர்ட்டையும் அப்படி எடுத்தாவே தமிழ்நாட்டிலேயே இவ்வளோ நம்பர்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ லேக்ஸ் பீப்புள், ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே இருக்கலாம். ஆல் இண்டியா லெவலில் அது இன்னும் இருபது லட்சம் இருபது முப்பது லட்சம் கூட போகலாம், வாய்ப்பு இல்லை. ஸோ இதை கொஞ்சம் அரசாங்கம் கவனம் ஒரு கவனத்தை எடுத்துக்கிட்டு அது மாதிரி பீ பாதிக்கப்பட்ட பீப்புளுக்கு கொரோனாவுக்கு அப்புறம் ஒரு கன்சிடரேஷன் கொடுத்தீங்க. ஆனா அந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போய் சேரல, அவங்களுக்கு தெரியல. அப்ப திருப்பி வரும்போது அவங்களால பிஸ்னஸ் பண்ண முடியாம இருக்குது. ஸோ பிஸ்னஸ் பண்ற பீப்புளும் சரி, அரசாங்கம் சரி சொல்றேன். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ல தெரிஞ்சுக்கோங்க. எடுக்கிறீங்கன்னா கம்பல்சரியா நீங்க நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். அப்புறம் ஒருவேளை உங்களுக்கு வேண்டான்னா நீங்களே ப்ராப்பரா அதை ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்து அந்த GST கேன்சல் ஆச்சான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல இருந்து அந்த ஆர்டர் வந்த உடனே திருப்பி ஒரு ஆடிட்டர் கிட்ட இருந்து சிஏ கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு ஏதோ ஒரு டேர்ன் ஓவர் இருக்குதா அப்படின்றத அவர் உங்க புக்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்துட்டு அவர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்த சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு ஃபார்ம் டென் ஃபைனல் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா தான் உங்க நம்பர் ப்ராப்பரா கேன்சல் ஆயிருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா நாலு வருஷம் பொறுத்து டிபார்ட்மெண்ட்டு உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. நோட்டீஸ் அனுப்பும் போதே நோட்டீஸ்ல twenty five thousand penalty, twenty five thousand penalty சொல்லிட்டு சிஜிஎஸ்டிக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், எஸ்சிஆரிக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ஐம்பதாயிரம் ரூபாய் பெனால்ட்டின்னு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இதை பார்த்துட்டு பாவம் அவன் ஏற்கனவே பிழைக்க வழி இல்லாமல் இருக்கான், அவன் என்ன பண்ணுவான் தெரியல. ஸோ அதனால அந்த மாதிரி சூழ்நிலை போய் தயவுசெய்து பிஸ்னஸ் பீப்புள் மாட்டிக்காதீங்க. ஏன்னா உங்களது PAN பேஸ்டு. ஸோ அந்த மாதிரி எங்கேயாவது டிஃபால்ட் ஆயிட்டீங்கன்னா உங்க பேர்ல இன்னொரு PAN எடுக்கவே முடியாது. அது அரசு சட்டம் இருக்கு. அதனால பாவம் அது மாதிரி தயவுசெய்து போய் மாட்டிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி டிஃபால்ட் பண்ண லிஸ்ட் எடுத்து கவர்மெண்ட் எங்கே ஆர்டிஐல கேட்டு பார்த்தா தெரியும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லை டிபார்ட்மெண்ட்டா ஒரு இல்லை அரசு அதிகாரிகளா இல்லை ஆள் ஆளுங்கட்சி ஆளுங்களோ இல்லை எதிர்கட்சி ஆளுங்களோ கொஞ்சம் இந்த மாதிரி லிஸ்ட் எடுத்துட்டு இந்த பாதிக்கப்பட்ட பீப்புளுக்கும் ஏதாவது கொஞ்சம் ரெமெடி வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ ஒரு சின்ன ரெக்வஸ்டோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு சில கேசஸ்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.